அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நம்ம இப்போ இந்த குரான் பிரிண்ட் அடிக்கக்கூடிய அந்த பிரிண்டிங் ப்ரெஷ்ஷுக்கு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட அதிகமான குரான் வந்து பிரிண்டிங் அடித்து கொடுக்குறாங்க, பார்த்தா தெரியும். இந்த குரான் பிரிண்டிங் அடிக்கிற அந்த இடத்த பாருங்கள். பொதுவாக நம்மளுடைய ஊர்களில் பிரிண்டிங் அடிப்பாங்க, அந்த இடமே அவ்வளோ சுத்தம் இல்லாமல் ரொம்ப அழுக்காக இருக்கும். ஆனால் இந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ சுத்தமாக இருக்குது. வேலை எப்படி பார்க்குறாங்க பாருங்கள். பேப்பருடைய அந்த சைனிங் எல்லாம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அவங்க பிரிண்ட் பண்ண பல குரான்ஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. என்னென்ன குரான்லாம் பிரிண்ட் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். குரான் இவ்வளோ குரான் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இத்தனை டிசைனில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல. அந்த நூலெல்லாம் பாருங்கள், நூல் அந்த இது இதெல்லாம் போட்டிருக்காங்க. அது மாதிரி இங்கே பாருங்க, குரான் எவ்வளோ பெரிய குரான் இது. பார்க்கறதுக்கு உங்களுக்கு சின்னதாக தெரிய மாதிரி இருக்கும், பெரிய குரான் பார்த்தீங்கன்னா தெரியும். இத்தனை வெரைட்டியில் வந்து குரான் கிதாபுகள், பல கிதாபுகளை வந்து தொகுக்குறாங்க போல். பல கிதாபுகளை தொகுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பாருங்கள், நம்ம கூட வந்தவங்களாம் வராங்க. பிரிண்டிங் ஆஃபீஸு இந்த பாயை பார்த்துக்கோங்க, அது நல்ல ஒரு அப்படியே பாருங்கள். அந்த பிரிண்டிங் ஆஃபீஸு பக்கத்தில் பார்த்தாச்சு. எவ்வளோ நீட்டாக பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இந்த பேப்பர்லாம் பார்த்தா தெரியும். இந்த பேப்பர்லாம் பாருங்க, பேப்பர் பற்றியெல்லாம் பண்டல் பண்டலாக வச்சுருக்காங்க. பேப்பர் கட்டிங் பண்ணுறது, பேப்பரில் பிரிண்டிங் பண்ணுறது. அதான் அங்கே பாருங்கள், பிரிண்டிங் ஓடுதா? ஒரு மிஷின் ஓடுது பாருங்கள், பிரிண்டிங் ஓடுது பாருங்க, பார்த்தா தெரியும். ஓடுறது தெரியுதா? ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த பிரிண்டிங் ஓடுது.
அது ஓடுறது, அங்கே பிரிண்டிங் ஓடுது. அங்கே பாருங்க, அதை அப்படியே பேக்கிங் பண்ணுறாங்க பாருங்க, கட்டிங் பண்ணுறாங்க பாருங்க. இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நமக்கு குரானும் இலவசமாக தராங்க. வரிசையை பார்த்தீங்களா? குரான் வரக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரு குரான் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், பெரிய விஷயம். ஏன்னா ஒரு முழு நன்மையை எதிர்பார்த்து அவங்க வந்து குரான் இவ்வளோ குரான் அடிக்கிறாங்க, அதை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ரைட்டு, நம்மளும் வரிசையில் நிற்கிறோம், ஒரு குரான் வாங்கிடுவோம் அப்படியே இன்ஷா அல்லாஹ். இன்னும் குரான் பார்க்கறதுக்காக வந்துக்கிட்டே இருக்காங்க. நமக்கு வந்து இந்தியா ப்ளூன்னு சொன்னாங்க. இந்தியா ப்ளூன்னு கேட்டு வாங்குங்க குரானை. அப்போ தான் வந்து ஜம்மு, லம்மு, கசுரு, ஃபத்தகு அதெல்லாம் இருக்கும். ஜேரு ஜபர் பேசுன்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் இருக்கும். இல்லாட்டினா அதெல்லாம் இல்லாமல் தந்துடுவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. வரிசை நிற்கிறோம், பார்ப்போம், வாங்குவோம். இந்தியா ப்ளூ வாங்கியாச்சு. நமக்கு ஒரு குரான் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்த கூட்டம் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். பசங்களுக்கு வந்து எஸ்என்எல் குரான் மாதிரி கொடுத்துருக்காங்க. குரான் சின்ன குரான் கொடுத்துருக்காங்க. ஏ எகியா திரும்பிங்கிட்டு, எகியா எகியா இங்கிட்டு திரும்புடா. பசங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பசங்களுக்கும் கொடுத்துருக்காங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ்.